தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் பங்கேற்பு. தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயற்குழு கூட்டம் குடியாத்தம் தாலுகா அலுவலகத்தில் உள்ள கட்டிட அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஆதிகேசவன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் திருமலை வாசன் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். மேலும் கிராம ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு உயர்த்த வேண்டும், பணி ஓய்வின் போது ஓய்வூதியம் வழங்க வேண்டும், கல்வி தகுதியின் அடிப்படையில் கிராம ஊழியர்களுக்கு VAO பணி வழங்க வேண்டும், மண் மணல் கடத்தலை தடுக்கும் பணியில் பெண் கிராம ஊழியர்களை பணியமர்த்தக்கூடாது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மாநில பொதுச் செயலாளர் ரவி, குடியாத்தம் கிராம ஊழியர் சங்க தலைவர் மணிகண்டன், வினோத் மற்றும் வேலூர், குடியாத்தம், பேர்ணம்பட்டு, கீவாக்குப்பம், அணைக்கட்டு, காட்பாடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கிராம ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
மாலை வணக்கம். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் 374 அனைவரும் கேவிக்குப்பம், பேர்ணாம்பட்டு, காட்பாடி, வேலூர் இதில் அனைவரும் பணிகளை செய்து கொண்டு வந்துள்ளோம். கொஞ்சம் உயர்த்தி வழங்கும்படி இந்த கூட்டத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பேச வாய்ப்பளித்த எனக்கு அனைவரும்.
நிறைய விஷயங்கள் நம்மளால் பகிர்ந்துக்க முடியல, இருந்தாலும் பகிர்ந்துக்க ஒரு வாய்ப்பு.
சங்கத்தின் வேலூர் மாவட்டத்தின் சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநில அமைப்பு.